வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரான்ஸ் இடையேயான உறவு வலுப்பெறுவதற்கு வர்த்தகம், முதலீடுகள், தொழில்நுட்பம் உள்ளிட்டவை முக்கிய காரணிகளாக உள்ளன என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் வானிலையை துல்லியமாக வழங்குவதற்கு டாப்ளர் வானிலை ரேடார்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் விரைவில் நிறுவப்படும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக திரு ஹேமந்த் சோரன் இன்று மீண்டும் பதவியேற்கிறார். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வருவதற்காக துருக்கி, எகிப்து, கத்தார் மற்றும் இஸ்ரேல் நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் கூறியுள்ளார். ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா ஜப்பானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியா பிரான்ஸ் இடையேயான உறவு வலுப்பெறுவதற்கு வர்த்தகம், முதலீடுகள், தொழில்நுட்பம் ஆகியவை முக்கிய காரணிகளாக உள்ளன என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஆசிய பசிபிக் பகுதிகளுக்கான பிரான்ஸ் வெளியுறவு வர்த்தக ஆணையர்களின் ஆண்டுக் கூட்டத்தில் பிரதமரின் உரையை மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வாசித்தார். இந்த கூட்டத்தில் உரையாற்றிய திரு பியூஷ் கோயல், இந்தியா பிரான்ஸ் நாடுகளுக்கிடையேயான வர்த்தகம் நடப்பு நிதியாண்டில் பதினைந்து பில்லியன் டாலர் அளவை எட்டியுள்ளதாக கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு அதிகரித்து வருவதாகவும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு வலுப்பெற்றுள்ளதாகவும் அவர் கூறினார். பருவநிலை மாற்றம் உள்ளிட்ட சவாலான விஷயங்களில் இரு நாடுகளும் கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையேயான கலாச்சாரம் மற்றும் கல்வித்துறையில் பரிமாற்றங்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். விவசாயம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, விண்வெளி, பாதுகாப்புத்துறை, வாகன உதிரி பாகங்கள், மின்சார வாகனங்கள், மின்னணு தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பு வலுப்பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவும் பிரான்சும் இணைந்து போர் விமானங்கள் தயாரிப்பு, சைபர் குற்றங்களை குறைப்பது, செயற்கை நுண்ணறிவு, மின்னணு வர்த்தகம், குவாண்டம் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இணைந்து செயல்படுவது குறித்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். இந்தியாவின் வானிலை அறிக்கைகளை துல்லியமாக வழங்குவதற்கு எண்பத்தி ஏழு டாப்ளர் வானிலை ரேடார்கள் விரைவில் நிறுவப்படும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். வானிலை இயக்கம் என்ற திட்டத்தின் கீழ் நாட்டின் வானிலை முன்னறிவிப்பின் துல்லியத்தை மேம்படுத்துவதற்காக இந்த டாப்ளர் ரேடார்கள் வாங்கப்படும் என்று மக்களவையில் அவர் எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில் கூறியுள்ளார். இந்த ரேடார்கள் மூலம் அதிகமாக மழைப்பொழிவு இருக்கும் இடங்கள், மிகக் குறுகிய காலத்தில் பெய்யக்கூடிய கனமழை மற்றும் பத்து நிமிடங்களுக்கு ஒருமுறை வான் மேகங்களின் நகர்வுகளை படமெடுத்து வழங்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த டாப்ளர் ரேடார்கள் அடுத்த மூன்று ஆண்டுகளில் நாட்டின் பல்வேறு இடங்களில் நிறுவப்படும் என்றும் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். விவசாயிகளுக்கு தேவையான டி ஏ பி எனப்படும் டை அமோனியம் பாஸ்பேட் உரம் எவ்வித தட்டுப்பாடுமின்றி கிடைப்பதற்கு மத்திய அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் நவம்பர் மாதங்களில் இதுவரை பதினேழு லட்சம் டன் உரம் மாநிலங்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆறரை லட்சம் டன் உரமும் மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது.
இதுவரை மொத்தம் முப்பத்து நான்கு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் மெட்ரிக் டன் உரம் மாநிலங்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக திரு ஹேமந்த் சோரன் இன்று மீண்டும் பதவியேற்கிறார். ராஞ்சியில் இன்று மாலை நான்கு மணி அளவில் நடைபெறும் நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் திரு சந்தோஷ்குமார் கேங்வார் அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மற்றும் கூட்டணி கட்சித் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக திரு ஹேமந்த் சோரன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜூன் கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். அண்மையில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. பாதுகாப்புத்துறையும் தொழில்துறையும் இணைந்து நடத்தும் இரண்டு நாள் கூட்டம் புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. ராணுவ உயரதிகாரிகள் நூறு பேர் இதில் பங்கேற்கின்றனர். பாதுகாப்புத்துறையில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது மற்றும் ராணுவத்திற்கு தேவையான தளவாடங்களை கொள்முதல் செய்வது உள்ளிட்டவை குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
தமிழகத்தின் உதகை வந்துள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று குன்னூர் வெல்லிங்டன் ராணுவ அதிகாரிகளின் பயிற்சிக் கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றுகிறார். வெல்லிங்டன் ராணுவ பயிற்சிக் கல்லூரி வளாகத்தில் உள்ள போர் நினைவுச் சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அவர் மரியாதை செலுத்துகிறார். இதையடுத்து அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு போக்குவரத்திலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாளை மறுநாள் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் பங்கேற்க இருப்பதை அடுத்து அம்மாவட்டத்தில் எந்தவொரு பகுதியிலும் ட்ரோன் கேமராக்கள் பறக்க விடுவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கடலோர காவல்படையின் பதினோராவது தேசிய தேடுதல் மற்றும் மீட்புப் பணி தொடர்பான ஒத்திகை பயிற்சி இன்று கொச்சியில் நடைபெறுகிறது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த பயிற்சியை பாதுகாப்பு செயலாளர் திரு ராஜேஷ்குமார் சிங் தொடங்கி வைக்கிறார். தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகளில் மண்டல அளவிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது இந்த பயிற்சியின் முக்கிய அம்சமாக திகழ்கிறது. இந்திய கடலோரப் பகுதிகளில் பாதுகாப்பை வலுப்படுத்துவதுடன் கடலோர காவல்படையின் திறன்களை மேம்படுத்தவும் இந்த பயிற்சி வழிவகுக்கும் என்று பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் புயலாக மாறுவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் அது கூறியுள்ளது. இதன் பின்னர் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து கரையை கடக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கே முன்னூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து நானூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னையிலிருந்து நானூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் திருகோணமலையின் கிழக்கு வடகிழக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளையும் நாளை மறுநாளும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதி கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. கடல் பகுதியில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்காக துருக்கி, எகிப்து, கத்தார் மற்றும் இஸ்ரேல் நாடுகளுடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் கூறியுள்ளார். ஹெஸ்புல்லா அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் லெபனானில் ஏற்பட்டதை அடுத்து திரு ஜோ பைடன் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்படும் பட்சத்தில் அங்குள்ள ஹமாஸ் அமைப்பிடம் பிணைக் கைதிகளை விடுவிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையே இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் அமைப்பினர் வரவேற்றுள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா ஜப்பானை எதிர்கொள்கிறது. மஸ்கட்டில் இப்போட்டி இரவு மணி எட்டு முப்பதுக்கு தொடங்குகிறது. நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா பதினொன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் தாய்லாந்தை வென்றது. I S L கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பெங்களூரு அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் கொல்கத்தா அணியை வென்றது. இன்று கொச்சியில் நடைபெறும் ஆட்டத்தில் கேரள அணி கோவா அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. புரோ கபடி லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஹரியானா அணி புனே அணியை முப்பத்தி எட்டுக்கு இருபத்தி எட்டு என்ற புள்ளிக்கணக்கில் வென்றது. மற்றொரு ஆட்டத்தில் குஜராத் அணி முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஏழு என்ற புள்ளிக்கணக்கில் மேற்குவங்க அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரான்ஸ் இடையேயான உறவு வலுப்பெறுவதற்கு வர்த்தகம், முதலீடுகள், தொழில்நுட்பம் உள்ளிட்டவை முக்கிய காரணிகளாக உள்ளன என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் வானிலையை துல்லியமாக வழங்குவதற்கு டாப்ளர் வானிலை ரேடார்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் விரைவில் நிறுவப்படும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார்.
ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக திரு ஹேமந்த் சோரன் இன்று மீண்டும் பதவியேற்கிறார். காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்காக துருக்கி, எகிப்து, கத்தார் மற்றும் இஸ்ரேல் நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் கூறியுள்ளார். ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா ஜப்பானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.